அதைத்தான் இந்த பாட்டு மிக அழகாக சொல்லுகிறது. எப்படி சொல்லுகிறது? செங்கணவன் பால் சிவந்த கண்ணை உடையவனாகிய பெருமான் இன்னொரு தெய்வம். அதற்கு அடுத்தாற்போல் திசைமுகன் பால், நான்கு திசைகளிலும் நான்கு முகத்தை வைத்துக்கொண்டு எல்லா திசைகளையும் பார்த்து கொண்டிருக்கிற படைப்பு கடவுள் செங்கணவன் என்பவன் காத்தல் கடவுள். இந்த நான்கு முகங்களை உடையவனாக இருக்கிற பிரம்மதேவன் படைத்தல் கடவுள். அவர்களெல்லாம் வந்து கையேந்தி எனக்கு இதைத்தான்னு கேட்கிறார்களா? கருணை பாலித்தானா என்றால் இல்லையா? செங்கணவன் பால், திசை முகன் பால், தேவர்கள் பால், வானத்து தேவர்கள் வந்து இந்திரன் முதலிய தேவாதி தேவர்களெல்லாம் வந்து தங்களுக்கு இன்னென்னது வேண்டும் என்கிறார். தேவர்கள் பால் எத்தனையோ அவர்கள் கெஞ்சிய பொழுது அவர்களுக்கு காட்டாத அவர்களுக்கு தாராத கருணையை என்ன செஞ்சா தேவர்கள் பால் எங்கும் இல்லாதது ஓர் இன்பம். எங்கும் இல்லாததுன்னா யார் ஒருவரும் சிவபெருமானிடமிருந்து இத்தகைய இன்பத்தை பெற்றார்கள் என்று சொல்லக்கூட கேட்டதில்லை. அப்படிப்பட்ட இன்பத்தை நம் பாலதா. பெண்களே, நம்மை ஒத்திருக்கிற ஒன்றுக்கும் பற்றாத இந்த சின்னம் சிறுமிகளாகிய நமக்கு கிடைக்குமாறு பெருமான் இந்த நில உலகத்திலே வந்து இந்த திருக்கோயிலிலே எழுந்தருளியிருந்து அருள் பாலிக்கிறார்.